ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பார்த்து, நீங்கள் கலங்க வேண்டாம், வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி திடப்படுத்துகிறார். வெட்கப்படுவது என்பது அவமானத்தை அனுபவிப்பது, அதாவது மற்றவர்களுக்கு முன்பு தலைகுனிந்து வாழ்வது அல்லது எதிர்பார்த்த விளைவுகள் கிடைக்காததினால் வரும் நிந்தையையும் அவமானத்தையும் சுமப்பது. தாவீதும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்துதான் வந்துள்ளார். ஆம், தாவீது தன் இளம் வயதிலேயே மிகப்பெரிய உருவம் கொண்ட கோலியாத்தை எதிர்த்து நின்றார். அந்த நேரத்தில் தாவீது உருவத்திலும் பலத்திலும் குறைந்தவனாகவும் யுத்த பழக்கமில்லாதவனாகவும் இருந்தார். ஆனாலும் அவர் வெட்கப்பட்டு போகவில்லை. காரணம், தாவீது கர்த்தரையே சார்ந்திருந்தார். கர்த்தரே தாவீதுக்காக யுத்தம் செய்து வெற்றியை தந்தார். எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் தேவன் மீது உறுதியான விசுவாசம் வைப்போம் என்றால் அவர் ஒருபோதும் நம்மை வெட்கப்பட விடமாட்டார். இன்றைய சூழ்நிலைகள் தோல்வி, ஏமாற்றம் போல தோன்றினாலும் நாம் அவருடைய பிள்ளையாக அவரை உறுதியாக விசுவாசிப்போம் என்றால் கர்த்தர் தீவிரமாய் நம் பட்சத்தில் வந்து நம்மை தூக்கி எடுப்பார் என்பது நிச்சயம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.